கொண்டக்கரை ஊராட்சி ஒன்றிய சமூக சேவகர் ஐ முனுசாமி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கொண்டக்கரை ஊராட்சி ஒன்றிய சமூக சேவகர் ஐ முனுசாமி கரும்பு, பச்சரிசி, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, நெய் என தை திருநாளாம் பொங்கல் பண்டிகையையொட்டி பொங்கல் பரிசாக பொதுமக்களுக்கு வழங்கினார். இவர் இரண்டாம் ஆண்டாக இச்சேவையை செய்து வருகிறார். மேலும் தொடர்ந்து வரும் அனைத்து ஆண்டுகளுக்கும் இச்சேவையை செய்வேன் என கூறினார். இவர் பேசுகையில், இந்த தை திருநாளை அனைவரும் சமத்துவமாக கொண்டாட வேண்டும் என்று கூறினார்.